Hello friends, so நம்ம கிட்ட இருக்க பிளான்ட்லாம் பார்த்தீங்கன்னா ரம்புட்டான். இதோட பொட்டானிக்கல் நேம் வந்து நெஃபேலியம் லெபேசியம். இது வந்து பார்த்தீங்கன்னா மலேசியா, இந்தோனேஷியா இந்த மாதிரி டிராபிக்கல் கண்ட்ரீஸில் வரக்கூடியது. ஸோ இது நம்ம கிளைமேட்டுக்கும் தாராளமாக வரும். ஆனால் இது வந்து நீங்கள் ஒரு பார்ஷல் ஷேடில் தான் வைக்கணும். இப்போ நாங்கள் வந்து இதுக்கு ஷேட் நெட் கொடுத்து வச்சிருக்கோம். இந்த மாதிரி இல்லாமல் நீங்கள் ஒரு மரத்துக்கு, அதாவது தென்னை மரங்களுக்கு இடையில இந்த மாதிரி இட இடங்கள்ல வச்சு வளர்த்தீங்கன்னா இது நல்லாவே வ- வரும். ஸோ இந்த வெரைட்டி பார்த்தீங்கன்னா ரோங்கிரீன். இது வந்து ஒரு பழமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாற்பது கிராம் வரைக்கும் வெயிட் வரும். ஸோ இந்த மாதிரி வெரைட்டிஸ்லாம் வந்து அஹ், கொஞ்சம் இங்கே நம்ம நம்ம கண்ட்ரியில் வந்து ரேராக தான் கிடைக்கும். ஸோ நம்ம நம்ம கண்ட்ரியில் காமனாக கிடைக்கிற வெரைட்டின்னு பார்த்தீங்கன்னா என் எயிட்டீனுங்கிற இந்த ரெட் ரம்பூட்டான் தான் காமனாக கிடைக்கக்கூடிய இந்த வெரைட்டி. ஸோ இது எல்லாமே வந்து இப்போ பார்த்தீங்க அப்படின்னா தௌசண்ட் ருபீஸ் தான். இது எல்லாமே ஃப்ரூட்டிங் ஸ்டேஜ் பிளான்ட்டு. குறைஞ்சது பார்த்தீங்க ஹைட் பார்த்தீங்கன்னா செவன் டு எயிட் ஃபீட்டாச்சும் ஹைட் இருக்கும். ஸோ இதோட பிளான்டிங் கண்டிஷன் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து செமி ஷேடில் வைக்கணும். மண் வந்து சாயில் வந்து வெல் ட்ரைனிங்காக இருக்கணும். அதாவது செம்மண் கலந்த மண்ணாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் வெல் ட்ரைனிங் சாயிலாக இருக்கணும். ஏன் அப்படின்னா தண்ணி ஈரப்பதம் வந்து அஹ், பிடிச்சும் வச்சுக்கணும். அதே நேரத்தில் தண்ணி தேங்க விடவும் கூடாது. தண்ணி தேங்குச்சு அப்படின்னா வேர் அழுகி போயிடும். ஸோ அந்த மாதிரி தண்ணி தேங்காமல் தண்ணி வ- அஹ், வடிகிற மாதிரி ஒரு மண்ணாக இருக்கணும். அதே நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி செமி ஷேடடாக இருக்கும்போது ஒரு தெ- அஹ், அதாவது தென்னை மரங்களுக்கு இடையில வைக்கலாம். தென்னை மரங்களுக்கு இடையில வச்சு வளர்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி உங்களுக்கு இலை கரியாமல் உங்களுக்கு நீட்டாக இருக்கும். ஸோ இதெல்லாம் பாருங்கள், இலைலாம் எப்படி ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு. இந்த மாதிரி இலை கரியாமல் நீட்டாக இருக்கும். அதே நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா காற்றுல வந்து ஹியூமிடிட்டி இருக்கணும். காற்றுல ஹியூமிடிட்டி வந்து ஒரு அறுபத்தஞ்சு பர்சன்டாவது குறைஞ்சபட்சம் இருக்கணும். ஸோ அந்த மாதிரி இடங்களுக்கு ரம்புட்டான் வந்து நல்லா சூட் ஆகும். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே டூ டு த்ரீ இயர்ஸ் ஆன பிளான்ட் இது. இதெல்லாம் நீங்கள் வச்சீங்க, பிளான்டேஷன் பண்ணியாச்சு அப்படின்னா நெக்ஸ்ட் சீசன் வந்து காய் போட்டுரும். இதே மாதிரி நம்ம கிட்ட வந்து இ தேர்ட்டி ஃபைவும் இருக்குது. இ தேர்ட்டி ஃபைவ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த அளவுக்கு ஹைட்லாம் போகாது. அது கொஞ்சம் டுவார்ஃப் வெரைட்டி தான். ரம்புட்டானில் வந்து கொஞ்சம் ஒரு போன்சாய் வெரைட்டி மாதிரின்னு சொல்லலாம். அது வந்து இதை விட நல்லா செழிப்பாக இருக்கும். அதே நேரத்தில் ஃப்ரூட் பார்த்தீங்கன்னா எல்லோ கலரில் வரும். ஃப்ரூட்லாம் சின்ன சின்னதாக தான் இருக்கும். ஆனால் டேஸ்ட் பார்த்தீங்கன்னா இ தேர்ட்டி ஃபைவ் வந்து ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த நார் மாதிரி இல்லாமல் நல்லா ஃப்ளஷ் வந்து பல்பியாக தான் இருக்கும். ஸோ இது சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்கும் இந்த ஃப்ரூட் எல்லாமே. ஸோ இந்த மாதிரி பிளான்ட்லாம் வாங்கணும் அப்படின்னா six three eight five six one two four seven nine இந்த நம்பர் கால் பண்ணுங்கள், இல்லை வாட்ஸ்அப் பண்ணுங்கள். Thank you friends.